Miracle astrology நேயர்களுக்கு வணக்கம். துலாம் ராசி பற்றி இன்று தெரிந்து கொள்ளலாம். அதில் பிறந்த பிரபலங்கள் பற்றியும் நாம் இந்த ஜோதிட வீடியோவில் தெரிந்து கொள்ளலாம். துலாம் ராசி காலபுருஷனுக்கு ஏழாவது ராசியாக வரும். ராசி அதிபதி சுக்கிரன் என்பதால் பெரும்பாலும் வியாபாரத்தை நோக்கிய சிந்தனை இருக்கும். இந்த துலாம் ராசியில்தான் சனி உச்சம் பெறுவார். பாதகாதிபதி சூரியன் நீசம் பெறுவார். சித்திரை, சுவாதி, விசாகம் ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் இந்த ராசியைச் சேர்ந்தவர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு சூரியன், குரு போன்றவர்கள் நல்லது செய்ய மாட்டார்கள். ஆனால் தொடக்கத்தில் குரு திசை முடிந்த பிறகுதான் மற்ற யோகம் தரும் திசைகள் நடக்கும். சனி, புதன் போன்றவர்கள் யோகம் தருவார்கள். பெரும்பாலும் வெற்றி தரும் சுப பலன்கள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். பெரும்பாலும் உறவுகளால் வஞ்சிக்கப்பட்டவர்களாக இருப்பார்கள். அதாவது நம்பிக்கை துரோகத்தை சந்தித்திருப்பார்கள். துலாம் ராசி என்பது பஞ்சபூதங்களில் காற்று ராசியாகும். சரராசிகளில் ஒன்றுதான் துலாம் ராசி. ஒளிரும் வெண்மை நிறத்தை கொண்டது. சிவப்பு நிறம் ஆகாது. அடர்ந்த நீல நிறம் அதிர்ஷ்டம் தரும் நிறமாக கருதப்படுகின்றது. நவரத்தினங்களில் வைரம் ஆளுமை செய்யும் ராசி. இவர்களுக்கு புதன், சனி, சுக்கிரன் ஆகியவை யோகங்களை அள்ளித் தருவார்கள். சனி தசாபுத்தி. தசா அதிபதிக்கும் புத்தி நடத்தும் அதிபதிக்கும் அந்தரம் நடத்தும் கிரகத்திற்கும் தொடர்பு இருந்துவிட்டால் அந்த காலகட்டங்களில் செய்யும் முயற்சிகள் யாவும் வெற்றி தரும். இவர்களுக்கு பொதுவாக ஆவணி மாதங்கள் நன்மை தருவது இல்லை. அதே போல சித்திரை மாதமும் நன்மை தருவது இல்லை. இந்த இரண்டு மாதங்களும் பாதகாதிபதி வலுத்திருக்கும் மாதம் என்பதால் நற்பலன்கள் கிடைக்காது. இப்பொழுது இந்த ராசியில் பிறந்த பிரபலங்கள் சிலரை குறிப்பிடலாம். ஹிந்தி பட உலகின் சூப்பர் ஸ்டாராக இருக்கும் அமிதாப் பச்சன் இந்த துலாம் ராசியைச் சேர்ந்தவர். அதிமுக நிறுவனரும் முன்னாள் முதலமைச்சருமான எம்ஜிஆர் இந்த துலாம் ராசியைச் சேர்ந்தவர். நடிகர் ராதாரவி துலாம் ராசியில் பிறந்தவர். பட்டிமன்ற பேச்சாளர் திண்டுக்கல் லியோனி துலாம் ராசியில் பிறந்தவர். பிரபல பின்னணி பாடகி L R Eswari துலாம் ராசியில் பிறந்தவர். அடுத்த வீடியோவில் விருட்சக ராசி பற்றியும் அந்த ராசியைச் சேர்ந்த நடிகை நயன்தாரா, இந்திய பிரதமர் நரேந்திர மோடி உட்பட பிரபலங்கள் சிலரை பற்றியும் அடுத்த வீடியோவில் தெரிந்து கொள்ளலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.